என்னையா பங்கு காயத்தைய பார்த்து யோசிச்சுட்டு இருக்கேன், ஆறிடுச்சா இல்லையா?
இல்ல பங்கு, ஆறிட்டு இருக்கு.
பாதகி இப்படி அணிலுக்கு இருக்கிற மூணு கோடு மாதிரி கீறி விட்டுருக்காளையா.
விட்றா பங்கு. பங்கு, நான் கூட இந்த பொம்பளை பிள்ளைங்க அழகுக்காக தான் இம்பிட்டு பெருசா நகத்தை வளர்க்குறாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான்டா புரியுது, அது அழகுக்கு இல்ல, இந்த மாதிரி ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு அட்டாக் பண்றதுக்குனே வளர்த்துட்டு இருக்காங்க.
ஐயோ அழகரே, சட்டு புட்டுன்னு அந்த அகிலா விஷயத்தை முடிச்சு விடியா. இன்னும் எம்பிட்டு நாளைக்கு தான் இப்படி வள வளன்னு இழுத்துட்டு இருப்பேன். உன் கூட இருக்க எங்களுக்கே போர் அடிக்குதியா.
முடிச்சு விட்டுறேன்டா. இன்னும் ஒரு வாரத்துல அந்த அகிலா விஷயத்தை முழுசா முடிச்சு விட்டுறேன். வாடா, உன்னை எப்போ வர சொன்னா இப்போ வர?
யோ, கிளம்பும் போது வீட்டுல ஒரு சோழியை கொடுத்து புட்டாங்கயா. அதை முடிச்சிட்டு வரதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரியா சரியா, உனக்கும் போட்டு வச்சிருக்கேன், காப்புக்குன்னு எடுத்து அடி. ஏய் என்னடா சட்டையெல்லாம் சேரா இருக்கு?
ம், அதுவா, வர வழியில ஒரு காருக்காரன் சேர் அடிச்சு புட்டு போயிட்டாயா. விரட்டி போய் யார் என்னன்னு பார்த்தா அன்னைக்கு வெற்றி கூட சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தால அந்த புள்ளையா.
ஏன்டா டேய், அந்த பொண்ணை பத்தி டீட்டெயில் கலெக்ட் பண்ண சொல்லி உன்கிட்ட ஒரு வேலை சொன்னேனே, அது என்னடா ஆச்சு? உங்களுக்கெல்லாம் தா இம்புட்டு கூட அறிவில்லடா. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு இது கூட பண்ண முடியாது. கட்டிக்கிட்டு வாங்கடான்னு சொன்னா வெட்டிக்கிட்டு வந்து நிக்கணும். ஆனா உங்க ரெண்டு பேர்கிட்ட கட்டிட்டு வாங்கடான்னு சொன்னா தடவிட்டு கூட வர மாட்டீங்க.
விடியா, அதான் நடுவில் பொங்கல் வந்துருச்சுல, அந்த பிஸியில் கொஞ்சம் மறந்து விட்டோம்.
ம்
இப்போ என்ன அந்த புள்ள யாரு, என்ன அந்த வெற்றிக்கும் அவளுக்கும் நடுவில் என்ன ஓடிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியணும், அப்படித்தானே?
ஆமா,
நாளைக்கு இதே இடம் இதே நேரம் அந்த புள்ளைய பற்றி எல்லா தகவலையும் கொண்டு வந்துடுறேன். போதுமையா?
ஆ,
இப்படி தானடா அப்பவும் சொன்னீங்க. ஆனா இன்னும் ஒரு ஆணியும் புடுங்கல.
இப்போ எம்பிட்டு நாள் தான் எடுக்க போறீங்க, நானும் பாக்குறேன்.
விடியா, அதை நாளைக்கு தரேன்னு சொல்றேன்ல, எதுக்கு டென்ஷன் ஆகுற?
ஆ
நான் சொன்ன மாதிரியே செய்வேன். இது நம்ம பாண்டி மேல.
ஐயோ வேணாயா பங்கு, எதுவா இருந்தாலும் வேற எது மேலையாவது பண்ணு, என் மேல வேணாம், நான் பாவம்யா.
சரி, நம்ம அடைச்சிட்டு இருக்க இந்த சரக்கு மேல சத்தியம்.
டேய் டேய் டேய்,
அட பாவி.
சாரி பங்குங்களா, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. ஆனா கண்டிப்பா நாளைக்கு உங்களுக்கு எல்லா தகவலும் கலெக்ட் பண்ணி தரேன்.
அந்த மேட்ரு மட்டும் நமக்கு சாதகமா இருந்துச்சுன்னா அத வச்சு அந்த வெற்றியோட வாழ்க்கையில ஊதகரமா ஒரு விஷயத்த உருவாக்கிடலாம்டா. அந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
கவலையே படாத அழகரே, சிறப்பாக அந்த சம்பவத்தை செஞ்சு புள்ள.
யார் அது வழியில கல்லை போட்டு வச்சிருக்கிறது?
ம் ம்
டான் ஒன்னு கம்மிங் கோயிங். ம் ம்
அப்பச்சி, ஏன் இப்படி வழியை மறைச்சு கல்லை போட்டு வச்சிருக்கீங்க?
ஏண்டா பேராண்டி, எதுக்கு கல்லை போட்டு வச்சிருக்கோம்னு உனக்கு தெரியாதா? ஒவ்வொரு தடவையும் உனக்கு சொல்லிக்கே இருப்பாங்களா?
அதானே, சும்மா ஒன்னும் தெரியாத பப்பா மாதிரி அப்படியே நடிக்க வேண்டியது.
ம்.
ஆ? என்ன குரு குரு குருன்னு பார்வை? ரெண்டு டெஸ்ட்ல பாஸ் ஆன உடனே மூணாவது டெஸ்ட் ஒன்று வச்சோமே, அது என்னாச்சு ஏதாச்சுன்னு எங்ககிட்ட ஏதாச்சும் சொன்னியா நீ?
ம். நீ இப்படி எங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம எஸ்கேப் ஆயிடு வந்தா மாப்ள வழியில கல்ல போட்டு வச்சிருக்கோம்.
ம்
ஆ
சரி சொல்லு, நீ பார்க்குற இடமெல்லாம் அந்த புள்ள தெரியும்னு சொன்னமே, என்னாச்சு?
ம்.
ம்னா என்னடா தம்பி அர்த்தம்?
ம்
தெரிஞ்சுது தெரியலன்னு நல்லா வாயை திறந்து சொல்லு.
ம் ம்.
நீங்க எல்லாரும் சொன்ன மாதிரி பார்க்குற எல்லா இடத்துலயும் அவங்க தான் தெரிஞ்சாங்க.
அப்படியா? எங்கெல்லாம் தெரிஞ்சாங்க?
அது அது
கருப்பு ஆடுறவங்க ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும்.
கருப்பசாமி ஆடினவங்க கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது புண்ணியம் தம்பி. கல்யாணமாகி எவ்வளவு மாசம் ஆகுது?
ஆ, நாலு மாசம்.
ம், வீட்டில் ஒன்றும் விசேஷம் இல்லையா?
ம்.
ம். ம்.
என்னண்ணே யோசிக்கிறீங்க? ஒரு பொட்டலம் வாங்கிக்கோங்கண்ணே.
என்ன தம்பி பீடி அடிக்கிறியா?
ஏன்டா நான் போடக்கூடாதா? அண்ணன்டா பாசமா கை போட்டிருக்கேன். நாடகத்தை பாடுறா முட்டாள்.
யோ, ஒன்னதாயா கேக்குறேன். வண்டிக்காரன் நேத்தே முடிச்சு வைக்க சொன்னாயா? இருபது நாற்பத்தி மூணு வேலை முடிச்சிட்டியா இல்லையா?
கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுப்பா தம்பி. மதுரை வரைக்கும் பஸ்ஸில் போயிட்டு சரக்கு எடுத்துகிட்டு வர சிரமமாக இருக்குது.
காலை தரையில வச்சு நடந்தா தாயா எது எது எங்க வச்சிருக்கோம்ன்ற நினப்பு இருக்கும். எப்பவுமே கனவுலயே மேந்துக்கிட்டு இருந்தா இதான்.
அப்புறம் என்ன மாப்ள, அவ்வளவுதான், காதல் கன்ஃபார்ம். இதுக்கு மேலயும் ஒரு டெஸ்ட் வேணுமா என்ன?
ஆ, அதெல்லாம் முடியாது. நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன்டா தம்பி நீ ஒத்துக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறத பார்த்தா நெசமாவே ஒத்துக்காத மாதிரி தெரியலடா.
ஆ
மூணு டெஸ்ட்ல பாஸ் ஆகி அறுபது சதவீதம் தான் உறுதியாயிருக்கு. அடுத்த டெஸ்ட் என்னன்னு சொல்லுங்க, எண்பது சதவீதம் உறுதி பண்ணிடுவோம்னு ஆர்வமா கேட்குற மாதிரில இருக்கு.
ம். ஆ ஆ ஆ.
ஆ இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா நான் கோச்சிட்டு போயிடுவேன்.
ஏ பேராண்டி,
ஏ ஜின்சாக், ஏ ஜின்சாக்.
ம், கோச்சு கதை சொல்ல குட்டி.
அப்ப அடுத்த பரிசோதனையும் பண்ணியே ஆகணுங்கிற.
ஆ, கண்டிப்பா பண்ணி ஆகணும்.
சரிடா, இது வரைக்கும் உன் சுண்டு விரலாவது அந்த பிள்ளை மேலே பட்டிருக்கா? நீயும் அந்த பிள்ளையும் எப்பவாவது முட்டி மோதி
ஆ ஆ
அதை எப்படி சொல்றது? டேய் அப்படித்தான்டா பேராண்டி. ஐயோ, அதை எப்படி நான் சொல்றது? எப்போவாவது முட்டி மோதி அட போடா பேராண்டி.
ஆ
ஏய் கிறுக்கு பயலுகளா, அதான் சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குல்ல. அப்புறம் ஏன்டா ஏன் மூஞ்சிவே பார்த்துக்கிருக்கீங்க?
ம், வெக்கம். ஓ, இதுதான் வெக்கமா? சரிதான். ஏய் வெற்றி, இப்ப பாரு அண்ணே. ம்,
ம்.
ஏய்,
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம்
இந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும்
என்னைக்காவது முட்டி மோதி
தடுக்கி விழுந்து தாங்கி புடிச்ச
இந்த மாதிரி ரொமான்டிக் சுச்சுவேஷன் நடந்திருக்கா?
எம்மா
ஏ பாத்து பாத்து, சாரி டார்லிங்.
கீழே விட்டு விட்டு டார்லிங்கா. ஏய், சும்மா வெக்கப்படாம சொல்லு தம்பி.
ஆ, எனக்கு அப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுதுடா. ரெண்டு பேரும் எப்போதும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க. அதெல்லாம் எங்க நடந்திருக்க போகுது?
ஆ இல்லை, நடந்திருக்கு.
ஆ, என்னது
என்னது
என்னது நடந்திருக்கா?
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 என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, நடந்திருக்கு.
எப்பயா மாப்ள?
பஸ்ல போகும்போது நடந்துச்சு.
பஸ்ல என்ன நடந்துச்சு?
அது வந்து வந்து ஆ நானும் அவங்களும் மெட்ராஸ் போனப்போ
ஆமா மாமா, நான் தானே டிக்கெட் புக் பண்ணேன்.
அன்னைக்கு பஸ்ல ஏறும்போது ஸ்லிப் ஆயிட்டாங்க. அப்ப நடந்துச்சு. ஏங்க?
ஓட மங்குனி பயலே, என்ன சரியான ஊமை கொட்டானா இருக்கானே. எம்புட்டு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இத்தனை நாளா நம்மகிட்ட சொன்னானா பாத்தீங்களா புச்சி?
மாப்பிள, அன்னைக்கு நீங்க எனக்கு ஃபோன் பண்ணீங்கல்ல, அப்ப நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? மாப்பிள, பயணங்கள் பலரோட வாழ்க்கையை மாத்தி இருக்கிறதா நீ தான் என்கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்க. அதே மாதிரி இந்த பயணம் உங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு ஏதாவது சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற ஒரு நம்பிக்கையில தான்யா அந்த சீட்டை நான் புக் பண்ணியிருக்கேன். வேற யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லலைனாலும் பரவாயில்ல, எவ்வளவு கனவுகளோடையும் கற்பனைகளோடையும் உங்களுக்கு அந்த சீட்டை புக் பண்ணி கொடுத்த இந்த மாமா கிட்ட கூட நீங்க சொல்லலையே மாப்பிள.
ஆ ம் சொன்னா நீங்க கிண்டல் பண்ணுவீங்கல்ல, அதனால தான் சொல்லல.
சரி விடு, இனிமே அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் குடிக்கிற சம்பவங்கள் அடிக்கடி நடக்கும்.
அப்படி நடந்துச்சுன்னா உன் காதல்
எண்பது பெர்சன்டேஜ் சக்சஸ்.
சரி பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க சொன்னதெல்லாம் நடந்திருக்கு. இதுவும் நடந்துச்சுன்னா எனக்கும் அவங்களுக்கும் நடுவுல ஏதோ ஒன்று இருக்குன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா நடக்கும்டா பேராண்டி.
ஆ.
அப்பா,
என்ன நெசமாவே ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிட்டாலோ கட்டி பிடிச்சிக்கிட்டாலோ இல்ல தாங்கி பிடிச்சாலோ காதல் வருமா என்ன?
என்னடா இல்ல இதே கனி, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நாம எத்தனை படம் பார்த்திருக்கோம்.
பார்த்துருக்கோம்.
அதுல என்ன காட்டுறாங்க?
என்ன காட்டுறாங்க?
ஹீரோவும் ஹீரோயினையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு தாங்கிக்கிட்டா காதல் வரும்னு காட்டுறாங்களா இல்லையா?
ம்
இப்போ சின்ன கவுண்டர் படத்தை எடுத்துக்க. மோட்டர்ல குளிக்கிற சுகன்யா ஓடுவாங்க, நம்ம கேப்டன் துரத்துவாங்க. அட நில்லு புள்ளன்னு புடிச்சு இழுக்கும் போது சுகன்யா தடுமாறி கையில விழுவாக. கழுத்துல இருக்கிற பாசிமணி அருந்து விழும். உடனே என்ன பண்ணுவாங்க?
முத்துமணி மாலை
உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட,
வெக்கத்தில சேல
கொஞ்சம் விட்டு விட்டு போராட. இப்ப சொல்லியா வந்துச்சா காதல்?
அடடடா, நல்லா அருமையா வந்துச்சுனே.
அதே மாதிரி வெற்றியும் மலரும் அடிக்கடி இடிச்சுக்கிட்டாலோ இல்ல ஒருத்தர் ஒருத்தரை தாங்கி புடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு வையேன், அவங்களுக்குள்ள கண்டிப்பா காதல் வந்துரும்னு நான் சொல்றேன்.
சூப்பர்னே. ஆனா எனக்கு ஒரு டவுட்.
ம், என்னடா டவுட்டு?
அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிற மாதிரி சம்பவங்கள் இயற்கையா நடக்கலைன்னு வைங்களேன், என்ன பண்றது?
<laughs> சம்பவங்கள் நடக்கலனா நாம சம்பவத்தை உருவாக்க வேண்டியதான்.
எப்படி எப்படி எப்படி?
இப்ப உதாரணத்துக்கு வெற்றி இந்த பக்கம் வரான்னு வச்சுக்க.
சரி,
நாம அப்பன்னு பார்த்து வாழைப்பழ தோலை உரிச்சு தரையில போடுறோம்.
ஐயா, அந்த புள்ள வாழைப்பழத்துல வலிக்கல விழுந்துரும்.
ஆ, அப்படி பதறிதான் வெற்றி ஓடி வந்து புடிப்பான்.
ம்.
ரெண்டு பேரும் தாங்கிப்பாங்க, புடிச்சுப்பாங்க, பார்த்துப்பாங்க. அப்புறம் என்னாகும்?
ஐயே சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், ஊருக்குள்ள என்னென்னவோ பேசுறாக, அட ஊருக்குள்ள கிசு கிசு பேசுறாக.
என்ன உள்ள அட சொல்லு உள்ள, என்ன சொல்லு உள்ள, கரெக்டா கண்டுபிட்டடா.
ரெண்டு பேரும் தாங்கி பிடிச்சுக்கிட்டா. இவங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறாங்க? என்னை சுத்தி என்னதான் நடக்குது?
ஏண்டா டேய், நீயும் நானும் சின்னத்தா மக்க பெரியத்தா மக்க, ஒரு அண்ணன் வந்திருக்கேன், கொஞ்சம் கூட கண்டுக்காம நீ பாட்டு வேலையை பார்த்துட்டு இருக்குவேன். ஏண்டா வந்தவனை வாங்க உட்காருங்கன்னு சொல்றது இல்லையா?
வாண்ணே உட்காருண்ணே.
வயசுல பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து போறாங்கடா. ஒரு அண்ணன் வந்திருக்கேன், பேச்சுக்கு கூட ஒரு காப்பி தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டியா?
என்னென்ன சொல்லட்டும், காப்பியா டீயா?
ஏண்டா கேட்டதுக்கு அப்புறம் தான் கேப்பியோ? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உன் வேலையை பாரு.
சரிண்ணா. என்னண்ணே திடீர்னு இந்த பக்கம்?
சும்மா தாண்டா. நம்ம தம்பி ஒருத்தன் மெக்கானிக் கடை வச்சிருக்கானே, பொழப்பெல்லாம் நல்லா போகுதா, வருமானம்லாம் நல்லா வருதா? திடீர்னு எவனா ஒருத்தன் கடையை திறம்மா, திடீர்னு எவனா ஒருத்தன் கடையை சாத்தும்மா. தொழில் பண்ற இடத்துல ஆயிரம் பிரச்சனை வரும். அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தா நம்ம ஊருக்குள்ள பெரிய வஸ்தாதுன்னு தெரிஞ்சிட்டு இருக்கும்ல. சரி, நம்ம தம்பியை பார்த்து ஏதோ பைசல் பண்ணி விட்டு போலாம்னு வந்தோம்டா. எவனாவது வம்பு தும்பு ஏதாவது பண்றாங்களா?
ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணே, எல்லாம் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு.
சந்தோஷம்டா. ஆமா, நீ மட்டும் வேலை பார்த்துட்டு இருக்கவே, வேலைக்கு யாரும் வச்சுக்கலையா?
ரெண்டு பேர் வேலை பார்க்குறாங்கண்ணே.
ரெண்டு பேரா? யார் யாரு?
வல்லவன் ஒருத்தன், வெற்றின்னு என் ஃப்ரெண்டோட தம்பி ஒருத்தண்ணே.
வல்லவன் நம்ம குருவா மாத்த பேரன் தானே?
ஆமாண்ணே.
அவனை தெரியும். இன்னொரு பையன் என்ன பேர் சொன்ன?
வெற்றிண்ணே.
வெற்றி. வெற்றி நம்ம மாறன் தம்பி தானே?
ஆமாண்ணே.
சரி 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 சரி, நல்ல விஷயம் நல்ல விஷயம். அவன் பெரிய வீட்டு பிள்ளையாச்சே, வந்து ஒழுக்கமா வேலை பார்க்குறானா இல்லை ராதா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்கானா?
இல்லைண்ணே, அதெல்லாம் நல்ல பையண்ணே, ஒழுக்கமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அப்புறம் என்ன தம்பி, நீ வெற்றின்னு சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது. அந்த பையனுக்கு மாற கல்யாணம் பண்ண வேண்டிய பொண்ணு கூடவே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் நான் பார்க்குற நேரமெல்லாம் வேற எந்த பொண்ணு கூடயா சுற்றிட்டு இருக்கானப்பா. என்ன சங்கதி?
அண்ணா என்ன கேட்டால் எனக்கு என்னண்ணே தெரியும்? அவன் அப்படிலாம் சுத்துற பையன் கிடையாதுண்ணே, நல்ல பையண்ணே.
டேய், நான் எத்தனை தடவை பார்த்துருக்கேன், நல்லா வளர்த்தியா செவத்த புள்ள உன்னியா, அத்தினி சித்தினி பத்தினிங்கிற மாதிரி இருக்கு. சும்மா சொல்லுடா, ரெண்டு பேருக்கு நடுவுல அப்படி இப்படின்னு ஏதாவது ஓட்டிட்டு இருக்கா?
இவன் எதுக்கு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இந்த விஷயத்தை பற்றி நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டு இருக்கான்? ம், இவன் கேட்குறத பார்த்தா இதை கேட்கறதுக்காகவே இங்கே வந்த மாதிரி தெரியுதே. இவன் கிட்ட வாயை திறந்து எதையும் சொல்லிடாதடா கருப்பு. இவன் வேற அந்த அழகரோட கூட்டாளி, அங்கே போய் சொல்லிட்டான்னா போச்சு.
என்னடா தம்பி அண்ணன் கடை சொல்ல இம்புட்டு யோசிக்கிற?
ஒசத்தியா ஒரு செவத்த புள்ள கார்லெல்லாம் வருமே, அதை கேட்குறியாண்ணே?
ஆ ஆ ஆ அதே தாடா தம்பி.
அது நம்ம அஞ்சலிண்ணே. என்னண்ணே நீ, நம்ம வெற்றியும் அஞ்சலியும் பழகுறத பார்த்து இப்படி கேட்டுவிட்டா? அந்த புள்ள நம்ம வெற்றி கூட காலேஜில் ஒன்னா படிச்ச புள்ளண்ணே. ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸுண்ணே. அவங்கள போய் தப்பா நினச்சிட்டு இருக்கா?
அவங்கள பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியலையாடா, அதுக்கு மேலே ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுதே. அந்த புள்ள பாட்டுக்கு அவனை அங்கே இங்கேன்னு தொட்டு தொட்டு பேசுது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றிக்கு பிடிக்காத பொண்ணை வேற வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதான் சாப்பாடு கிடைக்காம வெளியில சாப்பிட ஆரம்பிச்சிட்டானா?